ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன் குறிக்கோளை அடைய வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு விட்டால் கடுமையாக போராட ஆரம்பித்து விடுவாய். உன் போராட்டத்தில் வெற்றியை மட்டுமே பெற வேண்டும் என்று உன் மனம் சொல்லிக் கொண்டிருக்கும் அந்த வேளையில் உன்னிடம் இரண்டு எண்ணங்கள் தோன்றும். ஒன்று நேர்மறை எண்ணங்கள், இன்னொன்று எதிர்மறை எண்ணங்கள். இந்த நேர்மறை எண்ணங்கள் உன்னிடம் வந்து என்ன சொல்லும்? உன் குறிக்கோளில் நீ போராடு, நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். யார் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ அதனை கண்டுகொள்ளக்கூடாது. உன் குறிக்கோளில் மட்டும்தான் உன் கவனத்தை முழுமையாக செலுத்த வேண்டும் என்று உன்னுடைய நேர்மறை எண்ணம் உன்னிடம் வந்து சொல்லும். ஆனால் உன்னுடைய எதிர்மறை எண்ணம், உனக்கு இதெல்லாம் தேவையா? எதற்காக இப்படி நீ ஆசைப்படுகிறாய்? இப்பொழுது நல்ல வாழ்க்கையைத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இருப்பதை விட்டுட்டு பறப்பதற்கு எதற்காக ஆசைப்படுகிறாய்? உன்னிடம் இருப்பதாவது நிலைத்திருக்கட்டுமே. எதற்காக வீணாக ஆசைப்பட்டு உன் வாழ்க்கையை தொலைக்க நினைக்கிறாய்? உன் குறிக்கோளை நீ கைவிட்டு விடு என்று எதிர்மறை எண்ணம் சொல்லும். ஆனால் உன் மனம் என்ன சொல்லும் என்றால், எப்பொழுதுமே நேர்மறை எண்ணத்திற்கு அதிகமாக செவி சாய்க்காது. எதிர்மறை எண்ணம் வரும்பொழுதுதான் செவி சாய்க்கும். உடனே நீயும் ஒரு முறை யோசிப்பாய், ஆம், நாம் முயற்சி செய்யும் பொழுது நம்மிடம் இருக்கு இதுவும் பறிபோய்விட்டால் என்ன செய்வது? அதனால் நம் குறிக்கோளை கைவிட்டு விடலாமா என்று நீ நினைப்பாய். இது எல்லாம் நடப்பதற்கு காரணம் என்னவென்று நீ நினைக்கிறாய்? உன் மனம்தான். உன் மனம் எப்பொழுதும் தெளிவாக இருந்தால் உன்னுடைய தவறான எண்ணங்கள் கூட உன் மனதில் போய் உன்னுடைய குறிக்கோளை தடை செய்வதற்கான வழியை உண்டாக்காது. அதனால் எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களுக்கு மட்டுமே நீ செவிசாய்க்க வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடம் உறுதியாக இருக்க வேண்டும் பிள்ளையே. அதே மாதிரி உன் குறிக்கோளை அடைவதை தடுப்பதற்காக மற்றவர்களும் உன்னை தேடி வரலாம். எதற்காக இப்படி ரவும் பகலும் நீ உழைத்து கொண்டிருக்கின்றாய்? இருக்கும் பொழுது சந்தோஷமாக வாழ வேண்டும். நிம்மதியை தொலைத்து கொண்டு இப்படி எதையோ ஒன்றை அடைய வேண்டும் எதற்காக இருப்பதையெல்லாம் தொலைத்துவிட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாயே, இதெல்லாம் தேவையா? இருக்கும் வரை சந்தோஷமாக இருந்துவிட்டு போயேன் என்று சொல்வதற்கு ஒரு கூட்டம் வரும் பொழுது நீயும் அவர்கள் சொல்வது சரிதானோ? எதற்காக நாம் கஷ்டப்பட வேண்டும்? இருக்கும் இந்த வாழ்க்கையே நமக்கு போதும், அதனால் நம் குறிக்கோளை பேசாண்டி கைவிட்டு விடலாம் என்று உன் மனம் சொல்லும். இப்படி என்ன நடந்தாலும் சரி, அதற்கு உன் மனம் எப்பொழுதும் செவிசாய்க்க கூடாது தங்கமே. நீ எதை அடைய வேண்டும் என்று வந்தாயோ அதை நீ நிச்சயமாக அடைய வேண்டும்.
இந்த உலகத்தில் நீ பிறக்கும் பொழுது ஒன்றும் கொண்டு வரவில்லை. நீ போகும்போதும் ஒன்றும் கொண்டு போவதில்லை. ஆனால் எப்பொழுதுமே நீ வரும்பொழுது இதற்கு முன் ஜென்மத்தில் என்ன செய்தாயோ அதனுடைய கர்மாவும் உன்னுடனே சேர்ந்து பயணிக்கும். நல்ல கர்மாவாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். அதனால் இந்த ஜென்மத்தில் நீ எப்பொழுதும் செய்ய வேண்டிய அனைத்துமே நல்லதாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். உன்னுடைய கர்மா சரியாக இல்லை என்றால் நீ என்னதான் முட்டி மோதி முயற்சி செய்தாலும் உன்னால் அதில் வெற்றி பெற முடியாது. உன்னுடைய கர்மா நல்லதாக இருந்தால் மட்டும்தான் நீ முயற்சி செய்யவில்லை என்றாலும் சுலபமாக உனக்கு கிடைத்துவிடும் நீ நினைத்தது. அதனால் இதுவரை நீ என்ன செய்தாய் என்று உனக்கு தெரியாது. ஆனால் இனிமேல் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் சொல்கிறேன். இப்பொழுதிலிருந்து நீ எப்பொழுதுமே நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும். நல்ல எண்ணங்களை மட்டுமே நினைக்க வேண்டும். மற்றவர்களுக்கும் நல்லதை மட்டும்தான் செய்ய வேண்டும். மற்றவர்கள் மனதிலும் நல்ல எண்ணங்களை நீ பதிவு செய்ய வேண்டும். இப்படி இருந்தால் போதும். உன்னுடைய தலையெழுத்து என்னவாக இருந்தாலும் சரி, நீ நினைத்ததை அடைவதற்கான ஒரு வழி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அந்த வழியில் சென்றால் உன் குறிக்கோளை நீ அடையலாம். நீ மட்டும் சந்தோஷமாக இருப்பாய் என்று நினைக்காதே. உன்னை சுற்றி இருப்பவர்களும் நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பார்கள். ஏனென்றால் என் பிள்ளை, நீ அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணம் படைத்த ஒரு உள்ளம் உனக்கு இருக்கிறது. நீ மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ண மாட்டாய். உன்னை சுற்றி உள்ளவர்களையும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதில் இருக்கிறதல்லவா? இந்த எண்ணம்தான் உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி வைக்கப் போகிறது. நீ உயர உயரப் போகிறாய் தங்கமே. நினைத்தது நடக்கப் போகிறது தங்கமே.